ஆ சரிடா. டேய், அங்க யார்றா வானத்துக்கு காட்டின்னு போறது? யாருன்னு தெரியல, போய் பார்ப்போம். ஏ முக்குசாமி, என்ன முக்கிட்டு போற? கக்கா போயிட்டு கழுவாம போறியா என்ன?
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன? இதோ பக்கத்துல தண்ணி இருக்கு, கழுவிட்டு போ. அதுவும் பார்த்தீங்கன்னா அங்க பாரு குட்டை இருக்கு, அங்கேயும் கழுவிட்டு போடா.
நீ வேற, என் பொண்டாட்டிக்கு எனக்கு சண்டைடா. ஐயோ, கொதி கொதி இருக்கிற எண்ணெய பேக்ல ஊத்தி விட்டாடா. அப்பளம் மாதிரி இத்தா தண்டில புரிஞ்சு வந்துச்சுடா. ரொம்ப வலிக்குதுடா.
சரி உர்றா உர்றா, பாயசத்துக்கு அப்பளம் தொட்டுக்கலாம்டா.
இந்த நக்கல் நையாண்டி தானே வேணான்றது.
சரி அதை விடு, உன் பொண்டாட்டி சொல்லிதான் நீ குடிக்கிறதை விட்டுட்டியாம்பல, அப்படியாடா?
அதுவா? டேய், நான் குடிச்சா என் பொண்டாட்டி ரெண்டு ரெண்டா தெரியுறாடா. அது ஒன்னையே மேய்க்க முடியல. இல்ல நான் ரெண்டு எப்படி மேய்க்கிறது? அதனால தான் நான் குடிக்கிறதே விட்டுட்டேன்.